வணக்கம். TamilPlus பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பலத்த பாதுகாப்புடன் திருகோணமலையில் புத்தர் சிலை மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்பட்டது. சுற்றுலா பயணிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பொகவந்தலாவ குடும்பஸ்தருக்கு விளக்கமறியல். வளிமண்டலவியல் திணைக்களம் பலத்த மின்னல் தொடர்பில் எச்சரிக்கை. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு மரண தண்டனை. இனி விரிவான செய்திகள். திருகோணமலை கோட்டை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை ஒன்றை போலீசார் அகற்ற நடவடிக்கை எடுத்ததை அடுத்து நேற்றிரவு அங்கு அமைதியற்ற நிலை ஏற்பட்டது. திருகோணமலை கோட்டை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பௌத்த அலுவல்கள் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட பௌத்த விகாரையாகும். அங்கு நடத்தப்பட்டு வந்த ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிவர்த்தன தகம் பாடசாலை சுனாமி அனர்த்தத்தால் அழிவடைந்ததை அடுத்து அதன் நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிக்க விகாராதிபதி திருகோணமலை கல்யாண வம்ச திச தேரர் மற்றும் தாயக பிரிவினர் தீர்மானித்தனர். இதன்படி நேற்று காலை அடிக்கல் நாட்டப்பட்டு பிற்பகலுக்குள் அந்த இடத்தில் புத்தர் சிலை ஒன்றை வைக்கவும் அவர்கள் நடவடிக்கை எடுத்தனர். எனினும் இந்த கட்டுமானம் அமைதியற்றது என கடலோர பாதுகாப்பு திணைக்களம் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாக போலீசார் தேரருக்கு அறிவித்துள்ளனர். இந்த பின்னணியில் அந்த வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையை அகற்ற போலீசார் நேற்றிரவு நடவடிக்கை எடுத்தனர். இதன்போது தேரர்கள் மற்றும் பிரதேசவாசிகளால் போலீசாருக்கு எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் காயமடைந்ததாக கூறி விகாராதிபதியும் மற்றொரு தேரரும் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் புத்தர் சிலைக்கு சேதம் விளைவிக்கப்படலாம் என்ற தகவல் கிடைத்ததை அடுத்து சிலையின் பாதுகாப்புக்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் இன்று மீண்டும் புத்தர் சிலை அதே இடத்தில் வைக்கப்பட்டது. உள்ளூராட்சி மன்றங்களின் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள அந்த கட்சி தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக வாக்களித்த சபை உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக அவர்களிடம் விளக்கங்கள் கோரப்பட்டுள்ளதோடு அவர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியில் தனமல்வில போலீஸ் தலைமையக பிரிவிற்குட்பட்ட கித்துல்கோட்டை பிரதேசத்தில் இன்று முற்பகல் மூன்று வாகனங்கள் ஒன்றோடொன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் பேருந்து, வேன் மற்றும் கார் ஆகியவை மோதுண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் யாருக்கும் பாரிய சேதம் ஏற்படவில்லை என்ற போதிலும் வாகனங்களுக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் தனமல்வில போலீஸ் தலைமையகம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
தனது அந்தரங்க உறுப்பை காண்பித்த பொகவந்தலாவ பிரதேசத்தைச் சேர்ந்த குடும்பஸ்தரை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு பொத்துவில் நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் திங்கட்கிழமை உத்தரவிட்டார். திருக்கோவில் பிரதேசத்தில் சுற்றுலா வந்த நியூசிலாந்து நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருவரின் முன் தனது அந்தரங்க உறுப்பை காட்டி பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். பொத்துவில் அருகம்பி பிரதேசத்துக்கு அக்கறை பெற்று பொத்துவில் பிரதான வீதியூடாக வீதியில் முச்சக்கர வண்டி ஒன்றில் நியூசிலாந்து சுற்றுலா பயணி பயணித்துக் கொண்டிருந்தார். இந்நிலையில் தெக்கோவில் பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளில் கடந்த மாதம் இருபத்தைந்தாம் திகதி சென்ற ஆணொருவர் முச்சக்கர வண்டியை இடைமறித்து அவருக்கு தனது அந்தரங்க உறுப்பை காட்டி பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இது தொடர்பாக குறித்த பெண் அருகம்பி சுற்றுலா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை செய்ததையடுத்து குறித்த நபரின் புகைப்படத்தை ஊடகங்கள் ஊடாக போலீசார் வெளியிட்டு அவர் தொடர்பாக தகவல் வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனை அடுத்து குறித்த நபர் தொடர்பாக ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் திகதியன்று விசாரணையை தெருக்கோயில் போலீசார் மேற்கொண்டனர். சந்தேக நபர் ஒரு பிள்ளையின் தந்தையான பொகவந்தலாவையைச் சேர்ந்தவர் எனவும் இருபத்தைந்து வயதுடையவர் எனவும் களுவாஞ்சிக்குடி எருவில் பிரதேசத்தில் திருமணம் முடித்து கடந்த சில வருடமாக திருக்கோவில் பிரதேசத்தில் வாடகை வீடொன்றில் குடும்பத்துடன் வாழ்ந்து வருவதாகவும் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து அவர் வாடகைக்கு இருந்த வீட்டை முற்றுகையிட்ட போது அவர் அங்கு வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் வெளியேறி களுவாஞ்சிக்குடி பிரதேசத்திற்கு சென்றுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. போலீசார் அங்கு சென்றபோது அவர் அங்கும் காணப்படவில்லை. தலைமறைவாக இருந்த நிலையில் தனது தலையை மொட்டையடித்து தோற்றத்தை மாற்றிக் கொண்டிருந்த நிலையில் மருதமுனை பிரதேசத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் அருகில் வைத்து போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். இதில் கைது செய்யப்பட்டவர் பொத்துவில் நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதவான் முன்னிலையில் திங்கட்கிழமை பதினேழாம் திகதியன்று ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அவரை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் முதல் இவ்வாண்டு அக்டோபர் மாதம் வரை மகளிர் மற்றும் சிறுவர்கள் அலுவல்கள் அமைச்சிற்குட்பட்ட தேசிய மகளிர் குழுவினால் செயல்படுத்தப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பெண்களுக்கான இலவச உதவி அழைப்பின் மூலம் பெண்கள் மீதான வன்முறைகள் தொடர்பான இரண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இவற்றில் அதிகளவிலான முறைப்பாடுகள் வீட்டு வன்முறை தொடர்பில் பதிவாகியிருந்தன. அவை ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு முறைப்பாடுகளாகும். அத்துடன் இருநூற்றி முப்பத்தி நான்கு இணையவழி குற்றச்செயல் தொடர்பான முறைப்பாடுகளும் ஏழு பாலியல் வன்கொடுமை தொடர்பான முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சும் தேசிய மகளிர் குழுவும் அரசு மற்றும் அரசு சார்பற்ற அமைப்புகளின் ஒத்துழைப்புடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் மூன்று மொழிகளிலும் செயற்படக்கூடிய பத்தொன்பது முப்பத்தி எட்டு பெண்களுக்கான இலவச உதவி அழைப்பினை வலுப்படுத்தவும் அதனை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்குமான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர்.
பதுளை பள்ளிவத்து பிரதேசத்தில் கஞ்சா போதைப் பொருளுடன் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கந்தஹெட்டிய பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சந்தேக நபர் பிரதேச சபை உறுப்பினராக இருப்பதோடு ஹாபகமுவ மின்சார வேலி பாதுகாப்பு உதவி உத்தியோகத்தராகவும் கடமையாற்றுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய போலீசார் உளவாளி ஒருவரை பயன்படுத்தி மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது விற்பனைக்காக தயார் செய்யப்பட்டிருந்த எண்பத்தி ஆறு கிராம் கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களம் பலத்த மின்னல் தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இன்று பதினேழாம் திகதி நண்பகல் பனிரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவித்தல் இன்றிரவு பதினொன்று முப்பது மணி வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெற்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் அத்துடன் களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பு காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. பங்களாதேசின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு அவரது அரசாங்கம் கடந்த ஆண்டு மாணவர் தலைமையிலான போராட்டங்களை வன்முறையாக ஒடுக்கியதில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை செய்ததாக கூறி அந்நாட்டின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் இன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. எழுபத்தி எட்டு வயதான தலைமறைவு அரசியல்வாதியான ஷேக் ஹசீனா கடந்த ஆண்டு நடந்த போராட்டங்களை ஒடுக்கியதில் சூத்திரதாரி மற்றும் முக்கிய கருவியாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். கடந்த ஆண்டு ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் ஐந்து வரை நடந்த இந்த மக்கள் போராட்டங்களை ஒடுக்கியதில் சுமார் ஆயிரத்து நானூறு பேர் வரை கொல்லப்பட்டனர் என்றும் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கை தெரிவிக்கின்றது. தனது பதினைந்து ஆண்டுகால சர்வாதிகார ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த போராட்டங்களை ஒடுக்குவதற்காக அவர் கொடிய சக்தியை பயன்படுத்த நேரடி உத்தரவுகளை பிறப்பித்ததற்கான ஆதாரங்களை வழக்கு தொடுநர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். அதிகாரத்தை இழந்ததிலிருந்து இந்தியாவில் தலைமறைவாக இருக்கும் ஷேக் ஹசீனா நீதிமன்ற உத்தரவுகளை மீறி விசாரணைக்கு முன்னிலையாகாததால் அவர் தலைமறைவாக இருக்கும் நிலையிலேயே இந்த விசாரணை நடத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தற்போது தடை செய்யப்பட்டுள்ள ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி டாக்கா தீர்ப்பாயத்தை கங்காரு நீதிமன்றம் என்று விமர்சித்துள்ளதோடு தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துமாறு ஆதரவாளர்களை வலியுறுத்தியுள்ளது. தீர்ப்பையொட்டி பங்களாதேஷ் முழுவதும் பதற்றம் நிலவுவதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
சவுதி அரேபியா மதினா அருகே மக்காவுக்கு புனித பயணம் சென்ற பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்தொன்று டீசல் தாங்கியுடன் மோதியதில் குறைந்தது நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இறந்தவர்களில் பலர் இந்தியர்கள் என்று சவுதி அரேபிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முஃப்ரிஹாத் அருகே அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் இந்த விபத்து நடந்தபோது பேருந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. பேருந்தில் இருந்த பெரும்பாலான பயணிகள் தெலுங்கானாவின் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது பல பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் மோதலுக்கு பின்னர் பேருந்து தீப்பிடித்து எரிந்த போது அவர்கள் தப்பிக்க வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகின்றது. பலியானவர்களில் குறைந்தது பதினோரு பெண்களும் பத்து குழந்தைகளும் அடங்குவதாக கூறப்பட்ட போதும் அந்த தகவல்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.